நீங்க எல்லாம் அப்படி கொண்டு போக தேவையில்ல, அதுல தண்ணி முடியாதுப்பா. உங்க ஊர்ல ஒரு கிணறு இருக்குது, பவுசர் போட்டு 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 எடுங்க, மோட்டர் போட்டு எடுங்க. முடியணுமா முடியாதா? ஒரு டைம்ல வந்து எவ்வளவு தான் எடுக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆலயத்துக்கு வருகிற விருந்தாளிகளுக்கு முடியாத ஒரு தண்ணீரை வைத்திருக்கிறான். மினரல் வாட்டர் ஹைஜெனிக்கா போட்டு பூட்டி வச்சிருப்பான். ஏ திறந்தா ஒரு வருஷம் தான் எக்ஸ்பயர்ப்பா, திறந்து போட்டீங்கன்னா ஒரு கிழமையில குடிச்சு முடிச்சிரு. அது திறக்க வாட்டினா ஜம்ஜம் கொண்டாந்து போட்டு வைக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷங்கள் தன் வீட்டு மூலையில் இருக்கிறது. அந்த தண்ணி அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. சுபஹானல்லாஹ், அது அமெரிக்காவுக்கு பறக்கிறது, ஜப்பானுக்கு பறக்கிறது, முஸ்லிம்களுடைய தொண்டை தண்ணி நனைக்கிறது. இஸ்லாம் என்ன பாடம் நடத்துறது தெரியுமா? நிஅமன் நசீர், சாகிறவர்கள் சாகிற மாதிரி கட்டத்தில் ரப்பே எங்களுக்கு கையேந்தி விட்டால் அல்லாஹ் உதவி செய்வான். இந்த நம்பிக்கை அந்த தண்ணி ஜீவ ஊற்றாக இருந்து கொண்டு இன்றைக்கும் நிரூபிக்கிறதே. அதை குடிக்கிற நாம் அதை பார்க்கணும். அது அதிசய தண்ணீர், அற்புதமான தண்ணீர். அந்த தண்ணீரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இதான் பரக்கத்தண்டா, பரக்கத்தண்டா எடுக்க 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 போய்கிட்டே இருக்குது. சுபஹானல்லாஹ். அந்த அம்மா சொன்னாங்களே ஜம்ஜம் உண்டு நில்லண்டு, தண்ணி எடுக்காட்டி அப்படியே நிக்குதான். ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு மோட்டர் போட்டாச்சு, மேல டேங்க் வச்சாச்சு. மோட்டரை போட்டு மேல டேங்கு கிழத்து விட்டா தண்ணி டேங்குக்கு வரும், தண்ணி நிறைஞ்சி வடிஞ்சிரும். அப்படி இல்லாட்டி சுவிட்ச் ஒட்டோ சுவிட்ச் போடுவாங்க. தண்ணி நிரம்பின பிறகு அது என்ன செஞ்சிரும்டா, ஓ நிரம்பிட்டு பாண்டு அது ஒட்டோ ஆஃப் ஆயிரும். ஜம்ஜமுக்கு ஒட்டோ சுவிட்சா போட்டிருக்குது. அது பாட்டுக்கு ரசூல்லா காலத்துல இவ்வளவு தண்ணி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? எங்காலப்ப அது வருகுது? மழை பேஞ்சாலும் வரும், பேயாட்டி வரும். எப்படி வருகுது? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த அதிசயத்தை காட்டுகிறான். இப்ப நம்புங்க, நான் யாமன் நசீரா இல்லையா? சிறந்த உதவியானா இல்லையா? நான் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேனா? அது ஹாஜர் அம்மாக்கு மட்டும்தானா? இஸ்மாயிலுக்கு மட்டும்தானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும்தானா? ஏன் உங்களுக்கு நான் ரப்பு இல்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப யாருக்கு உதவி செய்வேன்னா பேர்ல என் பேர் அஸ்லம், நான் முஸ்லீம் யாரெல்லாம்னா அல்லாஹ் உதவி செஞ்சிருவானோ? அப்படி இல்லை. இது தீமை என்று கண்டால் அந்த தீமையிலிருந்து விலகணும். இது விபச்சாரம் என்று தெரிந்தால் அதிலிருந்து ஒதுங்கணும். நம்ம கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உறவினர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய அண்டை வீட்டாரோடு ஒழுக்கமா நடக்கணும். இவ்வளவு பெரிய பகமை பாராட்டி அரிசியில தொங்கக்கூடிய உறவுகள், அந்த உறவுல பிரிஞ்சு சண்டை பிடிச்சி நான் பேச மாட்டேன்டா அல்லாஹ் தருவானா? அல்லாஹ்வுடைய உதவி வருமா? யாரப் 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 என்று ஒருவர் பாலைவனத்து மண்ணில பிறண்டாலும் அவருடைய ஹராம், அவர் குடிப்பது ஹராமா இருந்தா, அவர் உண்ணுவது ஹராமா இருந்தா, அவர் எல்லாமே ஹராமா இருந்தா அல்லாஹ் எப்படி அவருக்கு பதில் கொடுப்பான்ற சொல்ல கேட்கிறாங்க. அதனால அல்லாஹ்வோட உதவி வந்து நீங்க கருப்பா வெள்ளையா சிவப்பா என்னன்னு பார்த்தெல்லாம் அல்லாஹ் வந்து உதவி செய்ய மாட்டான். உங்க கல்வைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். உங்க கல்வை பார்க்கிறான். நீங்க கல்பு அந்த மாதிரி ரப்பே, நீ எதெல்லாம் தடுக்கிறியோ அதெல்லாம் இன்றைக்கே தடை, நீ எதெல்லாம் ஆகுமாக்குறியோ அதுதான் எனக்கு ஆகுமாச்சு, நான் அத்தனையும் திருந்து விடுகிறேன் ரப்பேன்னு கையேந்தி பாருங்கள். இந்த உலகத்தில் ஒவ்வொரு முஸ்லிம் வீடுகளிலும் இந்த அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். எந்த அற்புதம்? ரஹ்மானுடைய உதவியால் கண்கள் கலங்கி கண்ணீர் ஓடும். சுபஹானல்லாஹ். அவனுடைய சக்தியும் பலமும் உதவியையும் ஒரு மனிதன் பெற்றால் அவனிடமிருந்து தூரமாக மாட்டான், திரும்ப திரும்ப நெருங்குவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி ஒரு வரலாறு தானா, ரெண்டு வரலாறு தானா, எத்தனை வரலாறு கே காட்டுங்க பார்ப்போம். ஒரு ஆள் சாகிற கட்டத்துல அப்படி இருக்கிறவங்களை யாராவது காப்பாத்தியாலும் இந்த மனுஷன் காப்பாத்தினாங்களா? அவர் கேட்ட அடுத்த துவா என்ன? ஃபஜ்அல் அஃபிதத்தம் மினன் நாசி தஹ்வீலையும். யாரெல்லாம் மக்கள் கல்ப அவங்க பக்கம் திருப்பிரு. சுபஹானல்லாஹ். அந்த டைம்ல ஹாஜரம்மா ஓடினாங்களே, யாராவது பக்கத்துல போய் வீடியோ பண்ணிட்டு ஃபேஸ்புக்ல போட்டாங்களா? பொம்பளை ஓடுறாங்க, புள்ள விரைச்சு ஓடி அழுகுது, வாட்ஸ்அப்ல போட்டு உலகத்துக்கு அனுப்பிடுவோம். இந்த கிளிப்பு எங்கேயுமே வீடியோ கேமரா இல்லை, யாருமே இல்லை. ஆனா ரப்புல் ஆலமீன் அந்த அந்த ரெக்கார்டிங்கை ரிலீஸ் பண்றான். யார் ரிலீஸ் பண்றது? நீங்க பண்ணல, இது மாதிரி கேமரா இல்ல, யாருமே பண்ணல. ரப்புல் ஆலமீனுக்கு அது பிடிச்சு போச்சு. உலகத்துல பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. இன்றைக்கு ஒரு முஸ்லிம் பிரதமர், முஸ்லிம் ஜனாதிபதி, முஸ்லிம் அமைச்சர் போனாலும் ஓடு மலையில. ஏன்? ஒரு பெண் ஓடினா, ஒரு பெண் ஓடினா நீ ஓடி, நீ எவ்வளவு பெரிய கோடி சொன்னாலும் பரவாயில்ல, லைவாக ஹரத்துல இப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹரம் வெளிச்சமாகவே இருக்கிறது. மக்கள் அலை மோதுகிறார்கள், காபத்துல்லாவை தவாப் பண்ணுகிறார்கள், சை பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். Three hundred sixty five days, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஹரம் பிஸியாவே இருக்குது. அவ்வளவு பேரும் அதுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம் அங்கே அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு மக்கள் குழுமுகிறார்கள், கண் கலங்கி அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அந்த அம்மா ஓடினது அல்லாஹ்க்கு எவ்வளவு விருப்பம் என்றா, இன்ன ஷஃபா வல் மருவத்த மின் ஷாயிரில்லா, ஷஃபாவும் மருவாவும் அல்லாஹ்வுடைய சின்னம் வந்துட்டான்ல. இமயமலையை காட்டி இதான் எனக்கு சின்னம் என்று சொல்லல. அந்த அம்மா ஏறினா பாரு, எனக்காய் என்னை நம்பினா பாரு, பச்சை உடம்போட நின்று எந்த ஒரு தாயும் ஒரு புள்ளையோடு இந்த மாதிரி மாப்பிள்ளை போற நேரம் தப்பா ஏசுவா, அது எப்படிப்பா? என்னை மட்டுமே நம்பி இருந்து எங்கள் இறைவன் எங்களை காப்பாத்துவான நம்பிக்கை. ஆனா ஐந்தல் அன்னி அபுதி பிஹி, அல்லாஹ் சொல்றான், என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படி நடப்பான். சாகிற கட்டத்துல காப்பாத்துவான்னு உறுதியா நம்பினா நான் காப்பாத்துவேன். என் அடியான் அனை இந்தல் அன்னி அபுதி பிஹி, என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறான் அப்படி நடப்பேன். அல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே இயலா நினைச்சா இயலாத மாதிரியே காட்டுவேன், அப்படியே நடந்து கொள்வேன். நீ அப்படி நினைக்கிற நினைக்கிற என்னால அல்லாஹ்வால முடியும்னு நினைச்சா அல்லாஹ் அதை காட்டுவான்கிறான். அந்த அம்மா உறுதியா நம்பினா, இல்ல என் ரப்பு பாப்பான், நீங்க போங்க, என் ரப்பு பாப்பான். ஒரு பெண்ணுடைய அந்த குரலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் கொடுத்தானே, அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. இது யூடியூப்ல அழிஞ்சிரும், ஃபேஸ்புக்ல அழிஞ்சிரும், நீங்க எடுக்கிற வீடியோல இருந்து போட்டோ எல்லாம் அழிஞ்சிரும். இதெல்லாம் அழிச்சு காட்டுங்க பாப்போம். சிலை இல்ல, போட்டோ இல்ல. ஜப்பான்ல போய் கேளுங்க, முஸ்லிம்களே ஹாஜராமா தெரியுமா, ஓடுறது தெரியும்? ஆ தெரியுமே, மக்கால ஓடுவோமே. அமெரிக்கால போய் கேளுங்க, ஆனா இப்ராஹிம் நபி இங்கிலீஷ்லயா சொன்னாரு, சைனா மொழியிலயா சொன்னாரு, ஜப்பான்லயா சொன்னாரு? சகல மொழிகளுக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கிறது. லைவாக அவர்கள் ஓடினதை இன்றைக்கு ஒவ்வொருவரும் தண்ணி கேட்டு ஓடல, ரப்பிடம் உதவி கேட்பதற்காக பிளைட்ல ஏறி அங்க போய் சஃபால நின்று ரப்பே உதவி இறங்கி நடம் ரப்பே, அங்க மறுவால போய் ரப்பே நீ உதவி செய்யக்கூடியவன் ரப்பே, அங்க போய் கையேந்தி நிற்கிறோம். முஸ்லிம் உம்மத் அதனுடைய இதை பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிஅமன் நசீர், அந்த உதவியாளனோடு நீங்க பகைச்சு கொள்ள போறீங்களா? தூரமாக போறீங்களா? அவன் வேணாம் என்று எங்கேயோ போகக்கூடிய இந்த படம் கூத்து கும்மாள சைத்தானியத்துக்கு அடிமையாக போறீங்களா? வரட்டு கௌரவங்களை வைத்து குடும்பத்தோட பிரிஞ்சு வாழ போறீங்களா? உங்கள் மனைவியோடு ஒழுங்காக நடக்காமல் அவர்களோடு சண்டை பிடிச்சு அடிச்சு கேவலமாக்கி அதாபை தேடிக்கொள்ள போறீங்களா? மனைவிமார்கள் உங்க கணவர்மார்களுக்கு நீங்கள் துரோகம் செய்து அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் தூரமாக போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? எது வேணும்? அல்லாஹ் உதவியான நம்புறீங்களா? ஒரே இடத்துல தானா? அந்த வீடியோவை யாரும் வீடியோ பண்ணல, அந்த ஓடுறதை யாருமே வீடியோ பண்ணல. உலகத்துல முஸ்லிம்களுக்கு அது தெரியாமல் இல்லை. எத்தனை வருஷம் பாப்பா மௌத்தனா பத்து வருஷத்துல மறந்து போறாங்க. ஆனா அந்த ஓடினது உலகமே மறக்கலையா, மறக்க மாட்டாங்களா மௌத்து மரண மர்மை நாள் வரைக்கும். அல்லாஹ் ஒன்றை பாதுகாத்தால், அல்லாஹ் ஒருவரை கண்ணியப்படுத்த நாடினால் உலகம் சேர்ந்தாலும் அதை அழிக்க இயலாது, அதை அழிக்கவே இயலாது. வீடியோ மட்டும் நாம பார்க்கல, நாமளும் சேர்ந்து ஓடுறோம். ஏனண்டா இதுதான் ரப்புல் ஆலமீன். அந்த பெண்ணுடைய குரல் மைக்க வச்சு கேட்கல, அல்லாஹ் கத்தல்ல. அங்கிருந்தவர்கள் பேசினார்கள், ரப்பே நீ கைவிட மாட்ட, நீ நிஜமாக இருக்கிறாய், என் புள்ள துடிக்குது யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், வானவர் இறங்குகிறார். ஒரு மனிதனுக்கு உதவி செய்வதற்கு வானவர் தலைவர். செகண்ட் இறக்கல, பின்னாடி உள்ளார் வரல, வானவர்களில் தலைவர் கீழே இறங்குறாருன்னா யோசிச்சு பாருங்க. அடுத்தது அன்பு சகோதரர்களே, இப்படியான